வெளிநாடு ஒன்றில் சிக்கிய 24 இலங்கையர்கள். வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக என்று பார்ப்போம். இலங்கை மீனவர்கள் 24 பேர் மாலத்தீவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். மாலத்தீவு கடல் எல்லைக்குள் அத்துமீறி பிரவேசித்த குற்றத்திற்காக அவர்களை அந்த நாட்டு கடலோர பாதுகாப்பு படையினர் கைது செய்திருக்கின்றனர். சிலாபம் பிரதேசத்திலிருந்து 4 படகுகளில் தொழிலுக்காக சென்றவர்களே இவ்வாறு மாலத்தீவில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களின் விடுதலை தொடர்பில் மாலத்தீவு அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்று வருவதாக கடற்தொழில் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. என்று நாங்கள் பார்த்த விடயம் வெளிநாடு ஒன்றில் சிக்கிய 24 இலங்கையர்கள் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். அந்த 24 இலங்கை மீனவர்களும் எந்த ஒரு சட்ட சிக்கலுமின்றி நாடு திரும்ப பிரார்த்திப்போம். நன்றி, வணக்கம்.